அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு யோவான் 16:20, யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை உண்டாக்குகிறவர். நன்மையான மாற்றங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். சாத்தான் நமக்கு தீமைக்கு எதுவான காரியங்களை செய்தாலும் கர்த்தர் அதை நன்மைக்கு எதுவாக மாற்றி கொடுக்க விரும்புகிறார். நாம் எந்த காரியங்களிலெல்லாம் கலங்கி துக்கப்பட்டு இருக்கிறோமோ அந்த காரியங்களில் கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை உண்டாக்குகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில எந்த பகுதிகளிலே இருள் இருக்கிறதோ அதை கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றுகிற தேவன். எந்த பகுதிகளெல்லாம் கோணலாய் இருக்கிறதோ அதையெல்லாம் நம்முடைய ஆண்டவர் செவ்வையாக மாற்றுகிற தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. ஒருவேளை இருளிலே இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் தான் நம்முடைய தேவன். ஆமேன். உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளை கர்த்தர் வெளிச்சமாக மாற்றுவார். உங்கள் அழுகையை களிப்பாய் மாற்றுவார். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். உங்கள் வனாந்தரத்தை ஆண்டவர் புஷ்பத்தை போல செழிக்க பண்ணுவார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பிரியமானவர்களே, எத்தனையோ காரியங்களை குறித்து நீங்கள் கலங்கி இருக்கலாம். இது என் வாழ்க்கையில அவ்வளவுதான், நடக்கவே நடக்காது, இதுல ஒரு மாற்றம் எனக்கு உண்டாகாது, இனி என் வாழ்க்கை துக்கத்தோடு முடிய வேண்டியதுதான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஆமேன். எந்த காரியத்துல நீங்க வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்தீங்களோ, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியத்தை குறித்து நீங்கள் வேதனைப்பட்டிருக்கலாம், உங்கள் குடும்ப காரியங்களை குறித்து வேதனைப்பட்டிருக்கலாம், உங்கள் எதிர்காலங்களை குறித்து நீங்கள் கலங்கி இருக்கலாம். இது ஏன் இப்படி நடந்தது, இது என்னுடைய வாழ்க்கையில இது ஒரு முடிவா அப்படின்னு சொல்லிலாம் நீங்க கலங்கி இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு பாருங்களேன், எஸ்தருடைய நாட்கள்ல ஆண்டு வேதம் சொல்லுகிறது, எஸ்தர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே சூசான் நகரம் கலங்கிற்று. அப்படி ஒரு திட்டம், ஆமானுடைய திட்டத்தின்படி யூத ஜனம் முழுவதுமே அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ராஜாவினால் முத்திரை குத்தப்பட்டு அந்த கடிதம் எல்லா இடத்துக்கும் அனுப்பப்பட்டதினால் சூசான் நகரம் கலங்கிற்று. ஆனால் கர்த்தர் அந்த காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினார். 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல பாருங்களேன், ஆண்டவர் சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழும்படியான காரியங்களை செய்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே காரியங்களை நினைத்து சில வேதனைகள், போராட்டங்கள், நெருக்கங்களை நினைத்து அவ்வளோ பயங்கரமான சூழ்நிலைகளில் நீங்கள் இருக்கும்போது கர்த்தர் அந்த காரியத்தை புரட்டி போடுகிற தேவன், காரியத்தை மாறுதலாய் முடியும்படி செய்கிற தேவன். இன்றைக்கு எதுலெல்லாம் நீங்க வேதனைப்படுறீங்களோ, இதெல்லாம் மாறாதோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நல்ல மாற்றங்களை ஆண்டவர் கொடுக்கிற தேவன். ஆமேன். ஒரு வசனம் உண்டு, கடுகளவு விசுவாசம் இருந்தால் மலையை பார்த்து தள்ளுண்டு போ என்று சொன்னால் அது அப்படியே ஆகும். ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இருளை வெளிச்சமாய் மாற்றும். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றும். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பயங்கரமான காரியங்களை ஆண்டவர் புரட்டி போட்டு உங்கள் பார்வையில இருண்டதாகவே காணப்படுகிற காரியங்களை எல்லாம் கர்த்தர் புரட்டி போட்டு உங்களுடைய பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுகிற தேவன். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவனப்பா. ஆண்டவரே, எங்களுடைய காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியங்களை குறித்து கலங்கி தவித்து வேதனையோடு காணப்படுகிறார்களோ அந்த காரியங்களிலே ஆண்டவரே நீர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவனாய் கடந்து வருவீராக. குடும்பங்களில் காணப்படுகிற பிள்ளைகளை குறித்து காணப்படுகிற துக்கம், தொழிலை குறித்து காணப்படுகிற துக்கம், தங்களுடைய எதிர்காலங்களை குறித்து காணப்படுகிற துக்கங்களை எல்லாம் நீர் ஆண்டவர் நீர் சந்தோஷமாய் மாற்றி கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அழுகை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறவர் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கரமான சூழ்நிலைகள் இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய இருதயம் பயந்து நடுங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர். அந்த துக்கத்தை புரட்டி போடுகிற தேவன், ஆனந்த களிப்பை உங்களுடைய குடும்பங்களில் உண்டாக்குகிற கர்த்தருடைய கையிலே உங்களை ஒப்பு கொடுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.